Hi guys, welcome to our channel. So இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இடத்துடைய சர்வே நம்பர் நமக்கு தெரியல அப்படின்னா அதை எப்படி கண்டுபிடிக்கலாம், அதே மாதிரி அதை எப்படி வெரிஃபை பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி பார்க்கலாங்க. ஸோ அதுக்கு கூகுளில் போயிட்டு வில்லேஜ் மாஸ்டர் டேஷ்போர்டு அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணிங்க அப்படின்னா தமிழ்நாடு இ கவர்னன்ஸ் ஏஜென்சி, அதாவது தமிழ்நாடு இ சேவை மையத்துடைய அஃபீஷியல் வெப்சைட், அதாவது தமிழ்நாடு ஜியாகிரபிக்கல் இன்ஃபர்மேஷன் சிஸ்டம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு டேஷ்போர்டு ஓப்பன் ஆகும், வில்லேஜ் மாஸ்டர் டேஷ்போர்டு அப்படின்ட்டு. ஸோ TNGIS அப்படின்னு சொல்லுவாங்க அது சிம்பிள் ஃபார்மில். இந்த வில்லேஜ் மாஸ்டர் டேஷ்போர்டில் போயிட்டு உங்களுடைய பர்டிகுலர் லேண்டினுடைய சர்வே நம்பர் கண்டுபிடிச்சிக்கலாம். ஸோ இதில் தமிழ்நாடுனுடைய டோட்டல் மேப் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த கூகுள் மேப் மாதிரியே நமக்கு இருக்கும். ஸோ இந்த ரெட் கலரில் இருக்கிறது எல்லாமே நம்ம ஒவ்வொரு district, Tamil Nadu district, total Tamil Nadu map இதில் இருக்குது, பவுண்ட்ரிஸு. ஸோ இதில் இருக்கிற எல்லா டிஸ்ட்ரிக் 30 டிஸ்ட்ரிக்ஸுடைய மேப்பும், அதாவது சர்வே நம்பரும் நம்மளால் செக் பண்ணிக்க முடியும். ஸோ அதுக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் கரஸ்பாண்டிங்காக நீங்கள் என்ன டிஸ்ட்ரிக்கோ அந்த டிஸ்ட்ரிக்டை சூஸ் பண்ணி செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுடைய சர்வே நம்பரை செக் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் கூகுள் மேப்பில் லொக்கேஷன் ஆன் பண்ணிட்டு உங்களுடைய ஏரியா ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டு உங்களுடைய சிக்கிங் செட் எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ ஈரோடுன்னு சொல்லி கொடுத்து சர்ச் பண்ணிங்க அப்படின்னா ஈரோட்டுடைய டோட்டல் பவுண்ட்ரியினுடைய மேப் வந்துடும். அதில் பர்டிகுலராக நீங்கள் என்ன தாலுக்கோ அந்த தாலுக்கு சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நான் பெருந்துறையும் சூஸ் பண்ணுறேன். அப்போ பார்த்தீங்கன்னா பெருந்தினுடைய பவுண்ட்ரி நமக்கு கிடச்சிரும். ஓகேவா? ஸோ கூகுள் மேப்பில் நமக்கு எப்படி லோட் ஆகுதோ அதே மாதிரி இதுலேயும் லோட் ஆயிரும். இதில் போய்ட்டு உங்களுடைய ரெவன்யூ வில்லேஜை நீங்கள் சூஸ் பண்ணணும். இதில் வந்துட்டு என்னோடய ரெவன்யூ வில்லேஜ் வந்து நான் சூஸ் பண்ணுறேன். இதே மாதிரி உங்கள் ரெவன்யூ வில்லேஜை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. சூஸ் பண்ணிங்கன்னா உங்கள் ரெவன்யூ வில்லேஜுடைய பர்டிகுலர் பவுண்ட்ரி மட்டும் உங்களுக்கு கிடச்சிரும். இந்த எல்லோ கலர் இருக்கு இல்லைங்களா, இதுதான் புங்கம்பாடியினுடைய ரெவன்யூ வில்லேஜினுடைய டோட்டல் ஏரியா. இந்த ரெவன்யூ வில்லேஜில் போயிட்டு உங்களுடைய கரஸ்பாண்டிங் சர்வே நம்பர் தெரிஞ்சிச்சுன்னா நம்ம போட்டு வெரிஃபை பண்ணிக்கலாம். இல்லைனா உங்கள் சர்வே நம்பர் தெரியலனா பக்கத்து இடத்தினுடைய பக்கத்து தோட்டமோ பக்கத்து இடமோ அவங்களுடைய பக்கத்து வீடோ அவங்களுடைய சர்வே நம்பரை வச்சு, இல்லைனா உங்களை தூரமாக இருக்கிறவங்களுடைய யாராவது தெரிஞ்ச சர்வே நம்பரை வச்சு நம்மளால் கண்டுபிடிச்சி சர்ச் பண்ணி போய்க்கலாம். இல்லைனா கூகுள் மேப் மாதிரி இந்த இப்போ வந்துட்டு இந்த லேண்டுனுடைய பர்டிகுலர் பிளேஸ், அதாவது வந்துட்டு ஒரு இண்டஸ்ட்ரியோ ஒரு ரோடோ இல்லை வந்துட்டு ஒரு கேனலோ அதை வச்சு நம்மளால் ஃபைண்ட் அவுட் பண்ணிக்க முடியும். நான் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற சர்வே நம்பர் தெரியும், அவங்களுடைய சர்வே நம்பரை வச்சுட்டு சர்ச் பண்ணுறேன். ஸோ சர்ச் பண்ணிட்டேன்னா சர்வே நம்பர் போட்டு சப்டிவிஷன் நம்பர் போட்டேன் அப்படின்னா கரஸ்பாண்டிங்னுடைய சர்வே நம்பர், அப்புறம் இந்த சப்டிவிஷன் நம்பரும் நமக்கு வந்து இதில் பார்த்துக்கலாம். இந்த ரெட் கலரில் இருக்கிறது தான் சப்டிவிஷன் நம்பர், அந்த எல்லோ கலரில் இருக்கிறது தான் உங்களுடைய சர்வே நம்பரு. இதை வச்சு அந்த ரோடை வச்சு நான் ட்ராக் பண்ணிட்டு போகிறேன். என் பர்டிகுலர் லேண்டு இப்போ நான் என்ன லேண்டு பார்க்குறோன்னு சர்வே நம்பர் தெரில அப்படின்ட்டு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வீடு இருக்குது, அந்த வீட்டுக்கு பக்கத்தில் அந்த லேண்ட் இருக்குது. ஸோ அந்த லேண்டை வச்சு இப்போ நான் வந்துட்டு இது இந்த லேண்டு தான் நான் பார்க்கக்கூடியணும், யாருடைய இடம்னு சொல்லிட்டு பார்க்கணும். ஸோ அதை பார்த்தீங்கன்னா 41 அப்படின்ட்டு என்னுடைய சர்வே நம்பர் இருக்குது. ஓகேவா? ஸோ இப்போ எனக்கு லேண்டினுடைய சர்வே நம்பர் இப்போ ஈஸியாக இந்த மாதிரி நான் ஃபைண்ட் அவுட் பண்ணிக்கிட்டேன். ஓகேங்களா? ஸோ இப்போ இதை 41 போட்டுட்டு ஓகேவா, இதோடைய சப்டிவிஷன் நம்பரும் நம்மளால் எடுத்துக்க முடியும். இப்போ இந்த எல்லோ கலரில் இருக்கிறது தான் சர்வே நம்பரு. இதனுடைய சப்டிவிஷன் நம்பர் என்னன்னு சொல்லி செக் பண்ணலாம் அப்படின்னு 41 போட்டிங்க அப்படின்னா சப்டிவிஷன் நம்பர் தெரிலினாலும் இதுலேயே வந்துட்டு சப்டிவிஷன் நம்பர் உங்களுக்கு எல்லா லேண்டோட சப்டிவிஷன் நம்பரும் இல்லை தெளிவாக காட்டிடும். ஓகேங்களா? இதுதான் டிஜிட்டலைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம இருக்கிற இடத்துல இருந்துக்கிட்டே நம்மளுடைய சர்வே நம்பர் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். எங்கே இருந்தாலும் நம்ம சர்வே நம்பரை வெரிஃபை பண்ணிக்கலாம், செக் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து 5 41/5 அப்படிங்கிறதான் இதனுடைய சப்டிவிஷன் நம்பர். சர்வே நம்பர் 41, 5ங்கிற சப்டிவிஷன் நம்பர். ஸோ இதை போட்டு சர்ச் பண்ணிங்க அப்படின்னா அந்த வேல்யூ தான் காட்டும். ஸோ இப்போ ஈரோடு டிஸ்ட்ரிக்டில் பெருந்தையில் பர்டிகுலர் அந்த ரெவன்யூ வில்லேஜ் புங்கம்பாடி ரெவன்யூ வில்லேஜில் 41/15 போட்டிங்கன்னா சர்வே நம்பர் காட்டும். இதோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதே வந்துட்டு கூகுள் மேப்பில் போய்ட்டு உங்கள் லொக்கேஷன் ஆன் பண்ணி இதனுடைய ஸ்க்ரீன்ஷாட் இந்த ஸ்க்ரீன்ஷாட் மேட்ச் ஆச்சு அப்படின்னா உங்களுடைய லேண்டுடைய சர்வே நம்பர் கன்ஃபார்ம் 100% கரெக்ட்னு அர்த்தம். இப்போ இப்படி ஒன்று வெரிஃபை பண்ணிக்கலாம். இதை நம்ம வில்லேஜ் விஏஓட்ட போயிட்டு அமௌண்ட் கொடுத்து செக் பண்ணுறது கூட இந்த மாதிரி வெரிஃபை பண்ணலாம். இப்போ இன்னொரு வழியாக வெரிஃபை பண்ணலாம். நான் ஆல்ரெடி வந்துட்டு பட்டா சிட்டா பார்க்குறது டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு சொல்லியிருக்கேன் பல ஆல்ரெடி வீடியோ ஓல்டு வீடியோவில். ஸோ அந்த பட்டா சிட்டா டவுன்லோட் அப்படிங்கிற ஆப்ஷனில் போயிட்டு சர்ச் கொடுத்துட்டு இப்போ மறுபடியும் உங்களுக்கு சொல்கிறேன், இந்த இ சர்வீசஸ் அப்படின்னு இ சேவை மையத்துடைய அஃபீஷியல் வெப்சைட் ஓப்பன் ஆகும். இதில் போயிட்டு வியூ பட்டா சிட்டா இருக்குங்களா, அதில் கொடுத்துட்டு உங்களுடைய கரஸ்பாண்டிங் டிஸ்ட்ரிக் என்னவோ இப்போ எப்படி சூஸ் பண்ணீங்களோ அதே மாதிரி அந்த டிஸ்ட்ரிக்கு, உங்களுடைய தாலுக்கு, அப்புறம் உங்களுடைய ரெவன்யூ வில்லேஜு, அதே மாதிரி உங்களுடைய சர்வே நம்பர், அப்புறம் எல்லாமே சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்த சர்வே நம்பர் வெரிஃபை பண்ணிங்க இல்லையா, அந்த நம்பரை நம்ம இங்கே என்டர் பண்ணி செக் பண்ணி பார்த்துக்கலாம். சர்வே நம்பரை கிளிக் பண்ணிக்கிறோம். நான் ரூரல்னா ரூரல் செக் பண்ணிக்கலாம். இப்போ சர்வே நம்பர் வந்து 41, இப்போ நம்ம செக் பண்ணது 15, சாரி சப்டிவிஷன் நம்பர் 15 வரல, நான் சர்வே நம்பர் தப்பாக போட்டிருக்கேன். அகைன் 41 கொடுத்து சப்டிவிஷன் நம்பர் 15 சூஸ் பண்ணுறேன். சூஸ் பண்ணிக்கிட்டு இப்போ வந்து என் மொபைல் நம்பர் கொடுத்து 6 டிஜிட் ஓடிபி வரும். அந்த ஓடிபி என்டர் பண்ணேன் அப்படின்னா நம்மளுடைய பட்டா வியூ செக் பண்ணிக்கலாம். ஸோ ஓடிபி வந்துருச்சு. இப்போ நான் என்டர் பண்ணிட்டேன். என்டர் பண்ணிட்டு கெட் ஓடிபி கொடுத்தேன் அப்படின்னா உங்களுக்கு வெரிஃபை ஆகிடும். ஓகேவா? ஸோ மொபைல் நம்பர் கொடுத்துக்கோங்க. 6 டிஜிட் ஓடிபி ஒன்று வந்துடும். அந்த ஓடிபி என்டர் பண்ணிக்கோங்க. அந்த ஓடிபி என்டர் பண்ணிட்டு கன்ஃபார்ம் ஓடிபி கொடுத்தீங்கன்னா சப்மிட் பண்ணி வெரிஃபை பண்ணிக்கலாம். ஸோ அது ஆல்ரெடி லாஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். தெரிலனா அந்த வீடியோ போய் செக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ஈஸி எப்படி செக் பண்ணுறேன்ட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதில் ஈஸியும் வெரிஃபை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ உங்கள் லேண்டு நேமு ஏரியா எல்லாமே இருந்தாலும் நம்ம வெரிஃபை பண்ணிக்கவும் முடியும். ஸோ இப்போ ஓடிபி என்டர் பண்ணிட்டேன், கன்ஃபார்ம் கொடுத்துட்டேன். ஓடிபி வெரிஃபை ஆகுது. வெரிஃபை ஆகிடுச்சு. ஓகே கொடுத்துக்கோங்க. ஓகே கொடுத்து கீழே சப்மிட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய டோட்டல் இந்த லேண்டுடைய 41/15 பட்டா சிட்டா வந்து வந்துடும். அதுக்கு கீழேயே வந்து பார்த்தீங்கன்னா எஃப்எம்பி மேப்பும் நமக்கு கிடச்சிரும். ஓகேவா? ஸோ இது மூலியமாக உங்களுடைய லேண்டுடைய பட்டா சிட்டா வந்துட்டு நம்ம வெரிஃபை பண்ணிக்கலாம். அவங்களுடைய நேமையும் வெரிஃபை பண்ணிக்கலாம். இதோட ஈஸி வேணும் அப்படின்னா டிஎன் ரெஜிஸ்ட்ரேஷன், அதாவது Tamil Nadu inspector general of registration அந்த வெப்சைட்டில் போயிட்டு உங்களுடைய இந்த ஈஸியையும் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். வில்லங்கத்தையும் நம்ம இந்த லேண்டில் இருக்கிறத பார்த்துக்கலாம். ஸோ ஒரு இடத்துக்கு நம்ம சர்வே நம்பர் தெரிலனா அந்த இடத்துக்குள்ளே போகாமையே சர்வே நம்பர் கண்டுபிடிச்சி அதை பட்டா வெரிஃபை பண்ணிட்டு நேம் வெரிஃபை பண்ணிட்டு வில்லங்கத்துலேயும் நேம் வெரிஃபை பண்ணி எல்லா டீட்டெயிலும் உங்களால் கேதர் பண்ணிக்க முடியும். ஒரு இடத்துல இருந்துக்கிட்டே இந்த வேலையை உங்களால் பண்ணிக்க முடியும். அந்த மாதிரி தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து இதை ரொம்ப டிஜிட்டலைஸ் பண்ணிட்டாங்க. நம்ம இருக்கிற இடத்துலேருந்து எல்லாத்தையுமே பார்த்துக்கலாம். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.
This video is sponsored by Buymote Shopping App. Buymote e-shopping application is one of the online shopping app. Now available on Play Store and App Store. Please click below link and install the application. Thanks for watching our video. Please like, comment, share and subscribe.